உளவாளிகள் மர்ம மரணம். விமான நிலையத்தில் திடீர் தீ. முன்னாள் தூதர் ரகசிய சந்திப்பு. என்ன நடக்கிறது வங்கதேசத்தில்? யாருக்கு வைக்கப்படும் குறி?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இந்திய துணைக்கண்ட பகுதி சர்வதேச உளவாளிகளின் வேட்டை காடாக மாறி வருகிறது. ஒரு காலத்தில் ஆஸ்திரிய தலைநகர் வியன்னாவை உளவாளிகளின் சொர்க்கம் என்பார்கள். ஆசியாவை பொறுத்தவரை அந்த இடத்தில் நேபாளம் இருந்தது. தற்போது சர்வதேச உளவாளிகளின் சொர்க்கமாக மாறி வருகிறது வங்கதேசம். வங்கதேசத்தில் உளவாளிகள் நடமாடுவது இந்தியாவுக்கு எச்சரிக்கை மணியாகும். தற்போது இந்திய உளவு அமைப்புகள் உஷாராகி விட்டன. வங்கதேச தலைநகர் டாக்காவில் உள்ள ஹஸ்ரத் ஷா ஜலால் சர்வதேச விமான நிலையத்தில் அக்டோபர் 18ஆம் தேதி மதியம் 2:30 மணி அளவில் திடீரென பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. விமான நிலையத்தின் 8ஆம் நம்பர் நுழைவாயில் அருகே கார்கோ பகுதியில் இந்த தீ விபத்து ஏற்பட்டது. 37 தீயணைப்பு வண்டிகள், வங்கதேச விமானப்படை மற்றும் கடற்படையின் தீயணைப்பு வீரர்கள் இணைந்து போராடி இரவு 9:15 மணி அளவில் தீயை அணைத்தனர். தீ விபத்தில் சிக்கி 25 பேர் காயமடைந்தனர். ஏராளமான விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. சில விமானங்கள் வேறு மார்க்கமாக திருப்பி விடப்பட்டன. சர்வதேச கூரியர் சரக்குகள், ரசாயனங்கள் தீயில் எரிந்து நாசமாயின. தீ மளமளவென்று விமான நிலைய அஞ்சலகத்துக்கு பரவியதில் அங்கிருந்த இறக்குமதி செய்யப்பட்ட ரசாயனங்கள், ஆடைகள் மற்றும் கருவிகள் எரிந்து சாம்பலாயின. சேதத்தின் மதிப்பு கிட்டத்தட்ட 80 கோடி அமெரிக்க டாலர்கள் அளவுக்கு இருக்கலாம். எல்லாவற்றையும் விட வங்கதேசத்தின் பத்மா நதிக்கரையில் பாப்னா எனும் இடத்தில் உள்ள ரூப்பூர் அணுமின் நிலையத்துக்காக இறக்குமதி செய்யப்பட்டிருந்த மிக முக்கிய உபகரணங்கள் தீயில் எரிந்து சாம்பலாயின. ரூப்பூர் நியூக்ளியர் பவர் பிளான்ட் என்பது ரஷ்யாவுடன் சேர்ந்து வங்கதேசத்தால் மேற்கொள்ளப்பட்ட கூட்டு முயற்சியாகும். வரும் டிசம்பர் மாதம் அணுமின் நிலையம் இயங்கத் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அணுமின் நிலையத்துக்கு தேவையான அதிமுக்கியத்துவம் வாய்ந்த 18 டன் எடையுள்ள உபகரணங்கள் தீயில் கருகி உள்ளன.
அவற்றுடன் இறக்குமதி செய்யப்பட்ட தகவல் தொடர்பு சாதனங்களும் அழிந்தன. அமெரிக்காவால் நிறுவப்பட்ட இடைக்கால பொம்மை அரசு வங்கதேசத்தை ஆண்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் ரஷ்யாவின் முயற்சியில் உருவான அணுமின் நிலைய சாதனங்கள் தீயில் எரிந்துள்ளதை தற்செயல் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. மேலும் டாக்கா விமான நிலைய தீ விபத்தால் வங்கதேசத்தின் ஆயத்த ஆடை உற்பத்தி துறை பொறிகலங்கி போயிருக்கிறது. ஏற்றுமதிக்கு தயாராக இருந்த ஆயத்த ஆடைகள் எரிந்து சாம்பலானதால் 1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக ஏற்றுமதியாளர்கள் கூறுகின்றனர். டாக்கா விமான நிலைய தீ விபத்து ஒரு சதியாக இருக்கலாம் என டாக்கா கஸ்டம்ஸ் ஏஜென்ட் அசோசியேஷன் சந்தேகிக்கிறது. அதே நேரம் தீ விபத்துக்கு பின்னால் சதி இருக்குமா இல்லையா என்பதை இப்போதே சொல்ல முடியாது என வங்கதேச இடைக்கால அரசின் விமான போக்குவரத்து துறை ஆலோசகர் ஷேக் பஷீர் உத்தீன் குறிப்பிட்டிருக்கிறார். தீ விபத்து சதியா இல்லையா என்பது குறித்து புலனாய்வு செய்ய இங்கிலாந்து, சீனா, ஆஸ்திரேலியா, துருக்கி ஆகிய நாடுகளின் உதவியை கோரியுள்ளது வங்கதேசம். இதைத் தொடர்ந்து துருக்கியிலிருந்து 6 உறுப்பினர்களை கொண்ட புலனாய்வு குழு கடந்த 26ஆம் தேதி டாக்கா வந்து சேர்ந்தது. அங்குள்ள இன்டர் கான்டினென்டல் ஹோட்டலில் தங்கியுள்ள அந்த குழுவினர் விரைவில் தாங்கள் கண்டறிந்த உண்மைகளை வங்கதேச உள்துறை அமைச்சகத்திடம் சமர்ப்பிப்பார்கள். புலனாய்வை தன்னுடைய சொந்த காவல்துறையிடம் ஒப்படைக்காமல் சர்வதேச நிபுணர்களிடம் ஒப்படைத்திருக்கிறது வங்கதேச அரசு. இதுவே சந்தேகத்துக்குரிய நடவடிக்கைதான். கடந்த சில மாதங்களாகவே சந்தேகத்துக்குரிய நிகழ்வுகள் வங்கதேசத்தில் நடந்து வருகின்றன. டாக்கா வெஸ்டின் ஹோட்டலின் 808 எண் கொண்ட அறையில் ஆகஸ்ட் 31ஆம் தேதி அமெரிக்காவின் உயர்நிலை உளவாளி டெரன்ஸ் ஆர்விலி ஜாக்சன் என்பவர் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவர் அருந்திய பானத்தில் பொலேனியம் எனும் கதிரியக்க தனிமம் கலந்திருந்ததாக கூறப்பட்டது. CIA உளவாளி ஜாக்சன் உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்யாமல் அவசர அவசரமாக அமெரிக்க தூதரகத்திடம் ஒப்படைத்தது வங்கதேச அரசு. அதே நாளில் டாக்கா ஷெரட்டன் ஹோட்டலில் பாகிஸ்தான் ISI உளவாளி ஒருவர் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார்.
இதற்கு முன்னர் 2006ஆம் ஆண்டு லண்டனில் உள்ள ஒரு ஹோட்டலில் ரஷ்யாவுக்கு எதிராக செயல்பட்ட அலெக்சாண்டர் லிட்வினென்கோ எனும் முன்னாள் உளவாளி கொல்லப்பட்டார். அவர் குடித்த தேநீரில் பொலேனியம் 210 எனும் கதிரியக்க ஐசோடோப் கலந்திருந்தது. பாலஸ்தீன விடுதலை இயக்க தலைவர் யாசர் அராஃபத்தின் உடல் தோண்டி எடுக்கப்பட்டு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட போது அவரது உடலிலும் பொலேனியம் 210 இருந்ததை சுவிஸ் விஞ்ஞானிகள் கண்டறிந்தனர். பொலேனியம் நவீன உளவாளிகளின் பாசக்கயிறாக மாறியிருக்கிறது.
இதற்கு மத்தியில் வங்கதேசத்துக்கான முன்னாள் அமெரிக்க தூதர் பீட்டர் ஹாஸ் கடந்த ஓராண்டுக்குள் 6 முறை வங்கதேசத்துக்கு வந்து சென்றிருக்கிறார்.
அவர் தற்போது டெக்சாஸில் உள்ள எக்ஸலரேட் எனர்ஜி எனும் கார்பரேட்டில் ஸ்ட்ராட்டஜிக் அட்வைசராக இருக்கிறார். அவர் அடிக்கடி வங்கதேசத்துக்கு வந்து செல்வது இந்திய உளவுத்துறைக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாலும் பிசினஸ் என்ற போர்வையில் வேறு விஷயங்களை செய்து வருகிறாரோ என்கிற சந்தேகம் இந்திய உளவு அமைப்பான ராவுக்கு உள்ளது. கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி காக்ஸ் பசாரில் வங்கதேசத்தின் 5 முக்கிய தலைவர்களை முன்னாள் அமெரிக்க தூதர் பீட்டர் ஹாஸ் ரகசியமாக சந்தித்திருக்கிறார். அவர்களுடன் பல மணி நேரம் விவாதித்திருக்கிறார். ஒரு அமெரிக்க கம்பெனியின் உயர்நிலை அதிகாரியான அவருக்கு வங்கதேச அரசியல்வாதிகளுடன் என்ன பேச்சு? பீட்டர் ஹாஸை சந்தித்த அந்த அரசியல் தலைவர்கள் அத்தனை பேரும் வங்கதேசத்தில் வன்முறை வெறியாட்டத்தின் மூலம் ஆட்சியை மாற்றிய மாணவர் அமைப்புக்கு நெருக்கமானவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவற்றோடு இன்னொரு சம்பவம் நடந்தது. கடந்த சனிக்கிழமை டாக்காவில் உள்ள ஜமுனா எனும் விருந்தினர் மாளிகையில் பாகிஸ்தான் ராணுவ கமிட்டி தலைவரான ஜெனரல் ஷஹீர் ஷம்ஷத் மிர்சாவை சந்தித்த வங்கதேச இடைக்கால அரசின் ஆலோசகர் முகமது யூனுஸ் ஒரு புத்தகத்தை பரிசளித்தார். அந்த புத்தகத்தின் அட்டைப்படத்தில் வங்கதேச வரைபடம் இடம்பெற்றிருந்தது. இது இடம்பெற்றிருந்த வரைக்கும் ஒன்றுமில்லை. அதற்கு பிறகுதான் ஒரு கிளைமேக்ஸ் இருக்கிறது. பாகிஸ்தான் விருந்தினருக்கு முகமது யூனுஸ் தந்த வரைபடத்தில் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் அனைத்தும் வங்கதேசத்துக்கு சொந்தமானது போல சித்தரிக்கப்பட்டிருந்தன. இந்த விஷமத்தனத்திலிருந்து யாருக்கு என்ன நோக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இதற்கு மத்தியில் இந்தியாவிலும் மர்ம மரணங்கள் நிகழ்ந்துள்ளன. 30 வயதே ஆன இளம் ஏவுகணை விஞ்ஞானியான ஆகாஷ் தீப் குப்தா இந்த மாதம் 23ஆம் தேதி திடீரென மாரடைப்பால் காலமானார். அவர் லக்னோ DRDOவில் பிரம்மோஸ் ஏவுகணை உற்பத்தி பிரிவில் விஞ்ஞானியாக பணியாற்றி வந்தார். தீபாவளிக்காக விடுப்பில் வந்த அவர் திடீரென உடல்நலம் குன்றியிருந்தார். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது மாரடைப்பால் மரணமடைந்தார். மாரடைப்புக்கான எந்த அறிகுறியும் இல்லாத ஆரோக்கியமாக வாழ்ந்து வந்த ஆகாஷ்தீப் குப்தாவின் திடீர் மறைவு அதிர்ச்சி அலைகளை உருவாக்கி இருக்கிறது. இதற்கு பின்னே சர்வதேச சதி இருக்கலாம் என உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் டிஜிபி விக்ரம் சிங் ஒரு நேர்காணலில் தெரிவித்திருக்கிறார்.
30 years dedicated engineer, तो कैसे हो जाएगा?
That too a BrahMos engineer.
Yes, this is very suspicious and very fishy, very fishy and very suspicious.
मतलब he yeah,
अगर फैमिली के there is no medical record, आपने फोटो देखी, दुबला पतला छरहरे बदन का बिल्कुल फिट लड़का दिखाई पड़ रहा है और फैमिली कह रही है कि कोई मेडिकल हिस्ट्री नहीं है, कोई इस तरीके के पहले कोई डिजीज की कोई हिस्ट्री नहीं है, कैसे मौत हो गई?
இது போலவே இந்திய விண்வெளி ஆய்வுகளின் தந்தை என்று சொல்லப்படுகிற விக்ரம் சாராபாய் 1971 இறந்தார். திருவனந்தபுரத்தில் மறைந்தார். மிகவும் ஆரோக்கியமாக இருந்த விக்ரம் சாராபாய் 1971 டிசம்பர் 30ஆம் தேதி இரவு மாரடைப்பால் மரணமடைந்தார். இறப்பதற்கு சில மணி நேரத்துக்கு முன்பு அப்துல் கலாமுடன் தொலைபேசியில் உரையாடியிருந்தார். அவரது உடல் அகமதாபாத்தில் எரியூட்டப்பட்டது. இந்திய அணுசக்தியின் தந்தை என்று சொல்லப்படுகிற ஹோமி பாபா விமானம் நொறுங்கி உயிரிழந்தார். 1966 ஜனவரி 24ஆம் தேதி மும்பையிலிருந்து ஏர் இந்தியா 101 விமானம் மூலம் ஜெனீவா விமான நிலையம் சென்று கொண்டிருந்தார் ஹோமி பாபா. திடீரென அவர் சென்ற விமானம் மான் பிளாங்க் மலை மீது மோதி சுக்கு நூறானது. அதில் விமானத்தில் இருந்த 106 பயணிகளும் உயிரிழந்தனர். இந்த விபத்து தற்செயலானது அல்ல, இதில் சிஐஏவின் உள்ளடி வேலை உள்ளது என்கிற சந்தேகம் இந்திய அரசுக்கு தொடர்ந்து இருந்து வந்தது. 1993ஆம் ஆண்டு சிஐஏவின் மிக முக்கிய உளவாளியான ராபர்ட் கிரௌலி என்பவரை பேட்டி எடுத்த கிரிகோரி டக்ளஸ் எனும் பத்திரிகையாளர் கான்வர்சேஷன்ஸ் வித் அ க்ரோ என்கிற புத்தகத்தை வெளியிட்டார். அந்த புத்தகத்தில் ஹோமி பாபா சென்ற விமானத்தின் சரக்கு வைக்கும் பகுதியில் டைம்பாமை பொருத்தி வெடிக்க செய்தது சிஐஏ என்றும், 1966 ரஷ்யாவின் தாஷ்கண்டில் லால் பகதூர் சாஸ்திரி இறந்ததற்கு காரணமும் சிஐஏ என்றும் ராபர்ட் கிரௌலி தன்னிடம் தெரிவித்ததாக கிரிகோரி டக்ளஸ் பதிவு செய்திருக்கிறார். இந்தியாவின் அணுகுண்டு தயாரிக்கும் முயற்சியில் பின்னடைவை உருவாக்கவே ஹோமி பாபாவையும் லால் பகதூர் சாஸ்திரியையும் சிஐஏ கொன்றதாக டக்ளஸ் தன் புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு மத்தியில் நேற்று செவ்வாய்க்கிழமை உளவு வேலையில் ஈடுபட்ட ஒருவரை சீமாபுரியில் டெல்லி போலீசார் கைது செய்துள்ளனர். 59 வயதான அவரது பெயர் முகமது அடில் ஹுசைனி. ஜார்க்கண்ட் மாநிலம் ஜாம்ஷெட்பூரை சேர்ந்த அவர் வெளிநாட்டு அணு விஞ்ஞானிகளுடன் தொடர்பில் இருந்திருக்கிறார். அடிக்கடி பாகிஸ்தான் சென்று வந்திருக்கிறார். அவரிடமிருந்து மிக முக்கியமான அணுமின் நிலையங்களின் அடையாள அட்டை, போலி பாஸ்போர்ட் ஆகியன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. முகமது அடில் ஹுசைனியும் அவரது சகோதரர் அக்தர் ஹுசைனியும் இந்தியா தொடர்பான கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த தகவல்களை வெளிநாடுகளுக்கு சப்ளை செய்து வந்துள்ளனர் என்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்த்தால் இந்தியா தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அதே நேரம் இந்தியாவும் தீவிரமாக கண்காணிக்க தொடங்கி இருக்கிறது. உஷார் நிலையில் இந்தியா இருக்க வேண்டிய தருணம் இது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.